வணக்கம். கிரிக்கெட் பூகோள அரசியலுக்கு உட்பட்டு நடைபெறும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கிடையே நேற்று நடைபெற்றது. கிரிக்கெட் போட்டியொன்றிற்கு அப்பாற் சென்று உலக அரசியல் தலையீடுகள் காரணமாக முழு உலகமே திரும்பி பார்க்கும் போட்டியாக இது மாறியிருந்தது.
பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் இலங்கைக்கான விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
Thank you, Excellency. First of all, warm greetings from the President of Pakistan and the Prime Minister of Pakistan.
பாகிஸ்தானின் உள்நாட்டு போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான அமைச்சர் Mohsin Raza Naqvi உள்ளிட்ட குழுவினர் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியை இன்று காலை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
They especially asked me to convey their greetings to you. Actually, this yesterday match, uh, you were the actual hero because uh, two billion people were entertain, entertained because of you.
பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவராகவும் அவர் பதவி வகிக்கிறார்.
If we count uh, India, Pakistan, Sri Lanka and Bangladesh, just these four nations, it's two billion plus people.
Pakistan அமைச்சர் சௌத்ரி Salik Hussain உள்ளிட்ட குழுவினருடன் இணைந்து அமைச்சர் Mohsin Raza Naqvi ஜனாதிபதியினை இன்று சந்தித்திருந்தார்.
So it's only because of you that we played the match.
Ditwah புயல் உள்ளிட்ட இலங்கை மக்கள் இக்கட்டான நிலைக்குள்ளான ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் Pakistan வழங்கிய இதயபூர்வமான ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார்.
We were having several issues regarding playing with India, but as soon as uh, you called, there was a decision of fifty fifty.
போட்டியில் பங்கேற்பது குறித்து நிச்சயமற்ற நிலை ஏற்பட்ட போது அதில் தலையீடு செய்தமைக்காக Pakistan ஜனாதிபதி மற்றும் பிரதமர் சார்பில் குறித்த பிரதிநிதிகள் Ilangai அரசாங்கத்திற்கு விசேட நன்றிகளை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
But as soon as the Prime Minister uh, received your call, he called me up and he said, there is no more issue. The President has called me and we have to play the match. That's it. So it's because of just
கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி உலக அரசியலில் இலங்கைக்கு ஒரு சிறப்பான இடத்தினை பெற்றுக் கொடுத்தது. சர்வதேச மட்டத்தில் இலங்கை ஒரு சிறந்த நாடாக மாறுவதற்கான ஆரம்பத்தினையும் இந்த போட்டி வெளிப்படுத்தியுள்ளது. தமது அணி போட்டியில் பங்கேற்காது என பாகிஸ்தான் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த வருட இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரின் இந்தியா பாகிஸ்தான் போட்டி திட்டமிட்டபடி நடைபெறாது என பலரும் எதிர்வு கூறியிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கிண்ண தொடரின் போது பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு மேற்கொண்ட சுற்றுலா பயணத்தின் பின்னர் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இருதரப்பு போட்டிகள் நடைபெற்றிருக்கவில்லை. துபாயில் நடைபெற்ற ஆசிய கிண்ண தொடர் உள்ளிட்ட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்ற பல தொடர்களில் இரண்டு அணி தலைவர்களும் கைலாக செய்வதை கூட தவிர்த்து வந்தனர். இவ்வாறானதோர் பின்னணியிலேயே இந்த வருட இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரின் இந்தியா பாகிஸ்தான் போட்டி நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க போட்டியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து பாகிஸ்தான் உள்நாட்டு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு அமைச்சரும் அந்நாட்டு கிரிக்கெட் சபை தலைவருமான மொஹசின் நக்வி மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் நேற்று கண்டுகளித்தனர். அரசியல் ரீதியான கசப்புணர்வுகளை தணிக்கும் நோக்கில் ஜனாதிபதி இரு நாடுகளினதும் ராஜதந்திர அதிகாரிகளுடன் அளவளாவிய வண்ணம் போட்டியினை ரசித்திருந்தமை சர்வதேச ஊடகங்களூடாக காண முடிந்தது.
முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அதிரடியாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இஷான் கிஷன் நாற்பது பந்துகளில் எழுபத்தி ஏழு ஓட்டங்களை குவித்தார். திலக் வர்மா இருபத்தைந்து ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியால் பதினெட்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதினான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது.
கடந்த சில நாட்களாகவே இந்திய பாகிஸ்தான் நாடுகளை சேர்ந்த அதிகளவிலான ரசிகர்கள் இலங்கைக்கு வந்திருந்தமையும் எம்மால் காண முடிந்தது. இந்த போட்டியின் தாக்கமே இதற்கு காரணம். விறுவிறுப்பான போட்டியின் நேரடி சாட்சியாளர்களாக மாறுவதற்கென்று ஒரு கூட்டம் மைதானத்திற்கு வந்திருந்தது.
கடந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் அதிகளவான இந்தியா சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்ததால் விமான கட்டணங்களும் அதிகரித்திருந்தன. கொழும்பு தலைநகரின் முன்னணி ஹோட்டல்களின் அனைத்து அறைகளும் கிரிக்கெட் ரசிகர்களால் நிரம்பி வழிந்தன. சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை வழங்கும் நட்புறவான உயர்தர சேவையை அவர்கள் நேரில் கண்டு அனுபவிக்கும் வாய்ப்பினை அது ஏற்படுத்திக் கொடுத்தது. சுமார் பதினைந்து தனியார் ஜெட் விமானங்களிலும் இந்த போட்டியினை கண்டுகளிப்பதற்காக பலரும் வருகை தந்திருந்தனர். இவ்வாறானதோர் விசேட போட்டி இலங்கையில் நடத்தப்படுவது சுற்றுலா பயணிகளை கவரும் இலங்கையை மென்மேலும் சுற்றுலா பயணிகளுக்கும் கிரிக்கெட் உலகிற்கும் ஒரு முக்கிய கேந்திரமாக மாற்றும் இலங்கை கிரிக்கெட் சபையின் எதிர்பார்ப்புகளை அதிகரித்துள்ளது. இதனிடையே யாழ்ப்பாணம் மைதானத்தின் நிர்மாண பணிகள் தற்போது நடைபெற்று வருவதுடன் ஹோமாகம தியகம பகுதியிலும் புதிய கிரிக்கெட் மைதானம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இவை இலங்கை கிரிக்கெட்டின் எதிர்காலம் குறித்த சிறப்பான சாதகமான சமிக்ஞைகளை வெளிப்படுத்தியுள்ளன.
போட்டியை கண்டு மகிழ்வதற்கு இங்கு வந்திருந்த ரசிகர்களின் இந்த கருத்து எதிர்காலத்தில் இலங்கை கிரிக்கெட்டின் முக்கிய கேந்திர நிலையமாக மாறுவதற்கு சான்று பகிர்கின்றது. ரசிகர்கள் சிலர் எம்முடன் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை அடுத்து பார்க்கலாம்.
வளமே வளமையுமே இந்தியா எப்பவுமே இதான், அதேமாதிரி அவர் பர்ஃபார்மன்ஸை காட்டினாங்க. Good luck.
Pakistan batting புதிய யங்ஸ்டர், புதிய சூப்பர் ஸ்டார் இந்தியாவுக்கு அவரு. Okay, thank you very much.
நல்லா இருந்துச்சு. இந்தியா நல்லாவே அடிச்சிருந்தாங்க. பும்ராட போலிங் பெஸ்ட்டு. போலிங்கில் வச்சு தான் மெச்ச அடிக்கிறதுக்கு காரணமே.
சூப்பரான மேட்ச் ஒன்று நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம், எப்படி இந்தியா வெத்தணும்னு சொல்லி அதே மாதிரி வெத்திட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு டை க்ளோஸ்அப்பான மேட்ச் ஒன்று போகணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவ்வளோ தூரம் போகலை. தொடக்கத்திலேயே பாகிஸ்தான் விக்கெட்ஸை லூஸ் பண்ணனால வெத்துறதுக்கான சான்ஸ் இல்லை. ஆனால் ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
வெற்றி தோல்வி எல்லாருக்கும் உண்டு தான். ஆனால் மிகவும் நீண்ட காலத்துக்கு பிறகு நடந்ததால நல்ல மக்கள் கிரௌடும் நல்லா இருந்துச்சு மேட்ச் பார்க்கறதுக்கு. உண்மையிலே நல்ல மேட்ச் உண்டு.